ஏதோ நடக்க போகுது, அதை தான் கண்டுபிடிக்க போறாங்க பார்த்தா அதையும் கண்டுபிடிச்சிட்டு கடைசியில ஒரு ட்விஸ்ட்னா திருடுறாங்க எல்லாரும் சேர்ந்து.
செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருந்தது. நான் கானா சாங் மாதிரி போட்டிருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்.
கெஸ் பண்ற மாதிரி
ஆமா, கொஞ்சம் ஆமா, கொஞ்சம் ட்விஸ்டா கொடுத்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருந்தாங்க.
ஆமா, அதான் செகண்ட் ஹாஃப்ல இருந்தது. நான் வந்து படம் பார்க்க வந்தது பிரபா ப்ரோக்காக வந்தேன்.
அவர் நல்லா நடிச்சிருந்தாரு, ஆக்டிங்லாம் நல்லா பண்ணியிருந்தாரு, காமெடி நல்லா பண்ணியிருந்தாரு, காமெடிலாம் நல்லா இருந்துச்சு, கானா சாங்கும் நல்லா இருந்துச்சு.
காமெடியா சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
சாங்ஸ் மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருந்துச்சு. பிஜிஎம் நல்லா போட்டிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு.
நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
நடிப்பு சூப்பரா இருந்துச்சு, எல்லாருமே நடிப்பு செம்மையா இருந்துச்சு.
வனிதா மேம் சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
என்ன சொல்ல வராங்க?
எங்க அண்ணன் வெளியே நடிக்கிறதோட தியேட்டர்ல ஒரு டிஃப்ரெண்டா நடிச்சிருக்காரு.
என்னன்னா இப்ப நிறைய பேர் வந்து இந்த கொலை கண்டுபிடிக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க. சோ.
சரி, அடுத்தடுத்த திருப்பங்கள்ல ஒருத்தர் தனியா இருக்கிறாங்கிறத வந்து பயன்படுத்தி தவறா ஆஹ் அதை உபயோகப்படுத்துறாங்க. அதனுடைய பின்விளைவு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அதை திருப்பமா சொல்லியிருக்காங்க.
கதைக்களம் புது கதைக்களமா இல்ல ஆல்ரெடி
அது புது கதைக்களம் தான் வருது. ஒரு சில சீன்கள் வந்து அங்கங்க கொஞ்சம் டச்சு மனசு தொடுற மாதிரி இருக்கு. அடுத்தது கொஞ்சம் திகில் கொஞ்சம் இருக்கு.
பாட்டுலாம்
பாட்டு நல்லா இருக்கு, ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு. மாண்டே சாங் நல்லா இருக்கு.
வனிதா வனிதா
என்னன்னா அவங்க ஆக்டிங் சொல்லணுமாண்ணா, அவங்க நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ராதாரவி அப்பா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவர் அவர் நடிப்பு சொல்லவே வேணாம். அவர் தான் படம் முழுக்க அவருடைய காட்சிகள் மிக ரொம்ப ரொம்ப அழுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கு. ஸ்ரீ நான் சார் நல்லா பண்ணியிருக்காரு. சூப்பர், நல்ல ஆக்டிங்.
காமெடி வேற லெவல்ல. நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபா சாரு, வையாபுரி சார் இருக்காரு. ஆஹ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. செம்ம என்ஜாய். டைம் போனதே தெரியல, முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆ ஸ்ரீயும் அவரோட நடிப்பும் பர்ஃபெக்ட், செம்ம சூப்பரா இருந்துச்சு. எல்லாரோட இதுவுமே வந்து செம்மையா இருந்துச்சு சார். கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியோட போய் உங்க குழந்தைங்களோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மூவியை பாருங்க. இப்ப உள்ள படம்லாம் நம்ம வந்து பாக்குறோம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி. ஆனா எல்லாத்துலயும் ஸ்டோரி இருக்கா, சாங் இருக்கா, அதை எப்படி டேரக்டர் வந்து எப்படி கொண்டு வந்திருக்காரு, இதெல்லாம் இல்லாம ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துச்சு.
சொல்லுங்க சார்.
படம் வந்து
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு சார். அவர் இந்த ஏஜ்ல இவ்வளோ சூப்பரா எல்லா டாப் ஹீரோஸ்க்கும் டஃப் கொடுக்க அளவுக்கு நடிச்சிருக்காரு சார். சூப்பரா இருக்கு சார். செம்ம மாஸ். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு சார். பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் நம்மள அப்படியே சீட் கார்னர்ல உட்கார வைக்குது. படம் ஃபுல்லாவே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸா தான் ஃபீல் பண்ணுவோம் நம்ம. பார்க்கலாம் சார். நீட் அண்ட் டீசெண்டா இருக்கு, பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
கடைசி தோட்டா அந்த டைட்டில் ஏத்த மாதிரி இருக்கு.
அந்த இது பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஃபிளாஷ்பேக் பார்க்கும்போது கொஞ்சம் எமோஷனலா நல்லா இருக்கு.
வனிதா அவங்க ஆக்டிங்
வனிதா நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு வனிதாவோட ஆக்டிங்.
ட்விஸ்ட் எல்லாம் கெஸ் பண்ற மாதிரி
ட்விஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் கெஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. பட் நல்லா இருந்தது பார்க்க, பார்க்கலாம்.
வேற என்ன இருக்கு? என்ன சொல்ல வராங்க கடைசி தோட்டா அப்படின்னு?
உம் கடைசி தோட்டானா எல்லாமே ஓவராலா நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, படம் போயிட்டு எல்லாம் பார்க்கலாம், சூப்பரா இருக்கு.
படம் ஏதாவது ஸ்லோவா போற மாதிரி இருக்கா இல்ல?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதுவா இருந்தது, ஆனா செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. படம் ஓவராலா பார்க்கும்போது நல்லா இருக்கும், எல்லாருமே பார்க்கலாம்.
என்ன மாதிரி ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணிருக்காரு?
ஆ, மியூசிக் எல்லாமே பிடிச்சிருக்கு. புரியல சார். ஆ, போரிங்லாம் கிடையாது, இன்ட்ரெஸ்டிங். நெக்ஸ்ட் என்ன சீன் இருக்குன்னு நம்மளுக்கே யூகிக்க முடியல. ஆ, ட்விஸ்டா இருக்கு எல்லாமே. ஃபைனலாக தான் தெரியுது அது என்ன இதுன்னு சொல்லிட்டு ட்விஸ்ட்டு. ஆ, சூப்பர் சார். அவரெல்லாம் சொல்லவே வேணாம் நம்ம. ஆ, நல்லா இருக்கு. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தான் தெரியுது. மற்றபடி படம் சூப்பர்.